அற்புதமான இந்த நிகழ்ச்சியில், Guruvae Saranam நிகழ்ச்சியில் பல மகான்களை பார்க்கிறோம் இல்லையா? பல நாயன்மார்களை பார்க்குறோம், பல ஆழ்வார்களை பார்க்குறோம், பல பண்டரிபுரத்து மகான்களை பார்க்குறோம். எத்தனையோ மகான்கள் வாழ்ந்த தேசம் இது. இந்த மகான்களை பற்றி நமக்கு ஒரு சிறு விழிப்புணர்வாவது வரணும். மகான்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். எத்தனையோ பொக்கிஷங்கள் நம்மக்கிட்ட இருக்கு, அதையெல்லாம் தெரிந்து கொள்ள யாரும் அவ்வளவா முன் வருவதில்லை. ஸோ அவர்களை பற்றின தகவல்கள் உங்களை போய் சேரணும். இந்த தேசத்தில் எப்பேற்பட்ட மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் நின்றசீர் நெடுமாற பாண்டியன் அப்படின்னு சொன்னோம். அந்த பாண்டியன்னு வர்றதுனால உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், இவன் ஒரு பாண்டிய மன்னனாக இருக்க முடியும். கரெக்ட், பாண்டிய மன்னன் இவன். கிபி அறுநூத்தி நாற்பதுலேருந்து அறுநூத்தி எழுபது வரைக்கும் ஆண்டவன். அப்படின்னா ஏழாம் நூற்றாண்டு. ஏழாம் நூற்றாண்டுல யார் யாரெல்லாம் வாழ்ந்தார்? ஞானசம்பந்தர் வாழ்ந்தார், திருநாவுக்கரசர் வாழ்ந்தார், குங்கிலிய கலய நாயனார் வாழ்ந்தார். இவர்களெல்லாம் ஏழாம் நூற்றாண்டு. இந்த பாண்டியனும் அந்த காலத்துல வாழ்ந்தவன். நின்றசீர் நெடுமாற பாண்டியன் இவனுக்கு பேரே தவிர இவனுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? இதற்கு முன்னால கூன் பாண்டியன்னு பேர். கூன் பாண்டியன். கூன்னா என்ன? ஒரு மாதிரி முதுகு கூணாகி நடக்கிறதுக்கு சிரமப்படுறத கூன் பாண்டியன், கூன் அப்படின்னு சொல்லுவோம். இவனுக்கு கூன், இவனுக்கு ஒரு பிறவி கோளாறு. அதனால இந்த ராஜா, ராஜான்னு எப்படி நினைப்போம் நம்ம, தலை நிமிர்ந்து நிற்கணும்னு நினைப்போம் ராஜாவை. ஆனா பாவம் இந்த ராஜா ஒரு கூன் விழுந்த கோலத்துல காணப்படுவான். பலரும் இவனை கிண்டல் பண்ணுவாங்க இந்த ராஜாவை. முக அதாவது முதுகுக்கு பின்னால கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு ராஜாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், எவ்வளவு கஷ்டமா இருக்கும் மற்றவர்கள் தன்னை பரிகசிப்பதை பார்த்த உடனே. இதெல்லாம் சம்பந்தரோட அருளால, யாரு? ஞான சம்பந்தரோட அருளால இவனுடைய கூன் நிமிர்ந்தது. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பாண்டிய மன்னன் சிறிது காலம் சமண மதத்தை தழுவினான். சைவத்தில் இருந்தான், சமணத்திற்கு போனான். சமணத்திற்கு போன பிறகு இந்த கூனை நிமிர்த்துவதற்கு சமணத்தில் எத்தனையோ வழிகள் இருக்கின்றன, நாங்களெல்லாம் அவற்றை நிமிர்த்துகிறோம்னு சமணர்கள் முன்வந்தார்கள்.
சமணர்களால் ஒன்றும் பண்ண முடியல. அப்ப ஞான சம்பந்தர் தான் திருநூறு விபூதியை தடவி இந்த மன்னனுடைய கூணை நிமிர்த்தினான். கூண் இருக்கிற ஆசாமி நிமிர முடியாது. அந்த விபூதி தடவின உடனே மன்னன் அப்படி நிமிர்கிறான். நின்ற சீர் நெடுமாற பாண்டியன். அப்புறம் தான் அவன் பேர் மாறித்து நின்ற சீர் நெடுமாற பாண்டியன். யாரோட அருளால? சம்பந்தரோட அருளால. எதன் துணை கொண்டு? விபூதியோட துணை கொண்டு மாறிட்டான். அப்படிதான் மாறினான். இவனுடைய மனைவி யார் தெரியுமா? மங்கையர்க்கரசியார். யாரு மங்கையர்க்கரசியார்? மணிமுடி சோழனுடைய மகள். அந்த மங்கையர்க்கரசியாரும் ஒரு நாயனார். இப்ப சமீபத்தில் நம்ம பார்த்தோம், இசைஞானியார் வரலாற்றை பார்க்கிற போது, நாயன்மார்களை இசைஞானியார் வரலாற்றை பார்க்கிற போது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல மூன்று பேர் பெண்கள். ஞாபகம் இருக்கா? நம்ம பார்த்தோம். அந்த மூணு பேர்ல இசைஞானியார், காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசியார். இந்த மங்கையர்க்கரசியார் தான் மணிமுடி சோழனுடைய மகள். மணிமுடி சோழனுடன் ஒரு முறை போர் புரிந்து, யாரு? நின்றசீர் நெடுமாறன் போருக்கு போய் யுத்தத்துக்கு போய் அந்த மன்னனை வென்று அவனுடைய மகளை மணம் புரிந்து கொள்கிறான். கல்யாணம் பண்ணி கூட்டின்னு வந்துட்டான். எங்க? பாண்டிய நாட்டிற்கு. சோழமா தேசத்து இளவரசி பாண்டிய தேசத்து ராணி ஆகிவிட்டாள். பாண்டிய தேசத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துக்கு வந்த பிறகு மன்னன் சிறிது காலம் சமணத்தில் இருந்தான்னு சொன்ன இல்லையா? அந்த சமணர்கள் அவ்வப்போது ஏதேனும் போதனைகளை செய்து கொண்டே இருந்தார்கள். ஏதானும் ஒன்று ஒன்று தப்பிதமாக சொல்லிக் கொடுப்பது. ஆனா இந்த அம்மா மங்கையர்க்கரசியார் சைவம். இந்த மன்னனை முற்றிலுமாக முழுவதுமாக சமணத்தில் இருந்து சைவத்திற்கு மாற்ற முற்பட்டால் அடுத்து என்ன நடந்தது? நாளைய நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.